Hi guys, welcome to Summa jivunu இருக்கு மாமே. நேற்று நம்மளோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அதோட கண்டினியூட்டி தான். இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் இது விமர்சையாக இன்றைக்கி நட நடந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் ஒரு six o'clock five thirty six o'clock இருக்கும். அந்த நேரத்தில் இது நடந்த ஒரு இது. ரொம்ப காலையிலே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா அந்த நேற்று நைட்லேருந்தே யாரும் அந்தளவுக்கு வீட்டுக்கு அங்கெல்லாம் போகல, எல்லாருமே கூடவே இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி காலைல இந்த சூரசம்ஹாரம் நடந்தது. இந்த சூரசம்ஹாரம் நடந்ததுக்காக தான் இந்த கோயிலே இந்த விசேஷமாக இந்த தேர் வலம் பிடிச்சி இழுக்கிறது. இன்றைக்கி முக்கியமான ஒன்று சொல்லியிருந்தேன், இன்றைக்கி தேர் இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதுக்கான தேர் ரொம்ப சூப்பராகவே நடந்துச்சு. இதுதான் எங்கள் தேர், இதுதான் அம்மன். இன்றைக்கி வீதி உலா வந்த அம்மன் இதுதான் தேரில் இருக்கிற அம்மன். தேர் ரொம்ப காலைல ஒரு நைன் தேர்ட்டி டு டென் தேர்ட்டிக்குள்ளே எடுத்தாங்க. இன்றைக்கி தேர் ரொம்ப எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. எங்கே பார்த்தாலும் கூட்டம், எப்போவுமே கூட்டம் இருக்கும். இந்த வாட்டி ரொம்ப அதிகமாகவே இரு இருந்தது. நிறைய நிறையா பேர் வந்து ரொம்ப மொட்டை மாடி, ஷாப்பில் எல்லா இடத்துலையும் இது பண்ணாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய தேர் தாங்க. இது ரொம்ப கொஞ்சம் பெரிய தேர் தான். ஏன்னா இந்த தேர் வந்து இந்த கோயிலுக்கு சொந்தமானது இல்லை. இதோட தேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. இது வேறு ஒரு ஊரில் அங்கே அவங்க பெரிய தேர் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி அந்த தேர் அங்கே இது பண்ண முடியலன்னு சொல்லி வாங்கிட்டு வந்த தேர் தான் இது. இது எல்லாமே பராமரித்து இப்போ தேர் இது பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி கூட்டம், பசங்க ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக ஒரே ஜாலியாக ஃபன்னாக இருந்தது. School mates, college mates, childhood friends எல்லாரையும் பார்த்தோம். ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு கடை கடையில் என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணோம். ஃபுட்டு எல்லாருமே அன்னதானம் பண்ணாங்க. ரொம்ப அது அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப இதாக இருந்தது. பேனர்ஸ் நிறையா இருந்தது. ஜாலியாக இருந்தது, ஒரு என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. உங்கள் ஊர்லலாம் எப்படி தேர் திருவிழா இருக்குன்றத நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். இது இன்றைக்கி இது எப்பயுமே வழக்கம் வழக்கம் பா பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் எடுத்து மின்ன இது ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா இந்த தேர் இல்லைன்னு நான் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏன் இல்லை அப்படின்ற ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரீசன் பார்த்திங்கன்னா இந்த இந்த கோவிலுக்கு அந்த தலைச்சம்பிள்ளை அந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே தான் இதுவும். அவ்வளோ கூட்டத்துலேயும் நிறைய பேர் இதில் இது பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப அது பார்க்கறவே அவ்வளோ இதாக இருந்தது. இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுக்கு அது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு எப்பயுமே இவங்களுக்கு தலைச்சம் குழந்த தான் வேணும்னு காவை காவை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேச சொல்லியிருக்காங்க.
அதனால் அதுலேருந்து தான் அந்த எப்படி அந்த மாடு வெட்டி மங்களமேட்டை வந்ததுன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நேற்று சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ப்ரொசீஜரில் தான் இது. இதோட சிறப்பே பார்த்திங்கன்னா, தேர் போயிட்டு முன்னெல்லாம் வரத்துக்கே கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுமா. இப்போ பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒன் டேயில் ஆஃப்டர்நூன் ஈவினிங்குள்ளே வந்துடுது. இதுதான் அந்த கோவில் பார்த்திங்கன்னா, இதுதான் அந்த அம்மனோட கோவில். இது காளி கோயில் தான், ஊர் எல்லையில் தான் இருக்குது. ரொம்ப என்ன சொல்கிறது, கோவில் நார்மலாக இருக்கிற கோவில் தான். ஆனால் அதோட பவர் வந்து அல்டிமேட் பவரு. ஏன்னா இதெல்லாம் இங்கே இருக்கவங்க பார்த்துருக்காங்க, நான் உட்பட பார்த்துருக்கேன். நிறைய விஷயம் இங்கே நடந்திருக்கு, விபரீதமாக அமானுஷ்யமாகவும் நிறையா நடந்திருக்கு. இன்றைக்கி வேறு ஒரு இன்சிடெண்ட்டே நடந்திருக்கு, எனக்கே நடந்திருக்கு இன்றைக்கி. அந்தளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான கோவில். இதுதான் அந்த அம்மனோட, இதுதான் அந்த தேரில் இருந்த அம்மன். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சி நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. இன்றைக்கி ஒரு பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருந்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பவன குப்புசாமி அவர்களோட பாட்டு கச்சேரி தான் இன்றைக்கி. நல்லா இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நான் நிறையா இதில் போடலை, ஏன்னா அதை ரொம்ப அதிகமாக போடுற மாதிரி ஆயிடும், அதனால் அதிகமாக போடலை. அவர் பாடினது மட்டும் ஸ்டார்டிங் பாட்டே அவர் ஐயப்பன் பாட்டு தான் பாட ஆரம்பித்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பாட்டை ஆடியோவாக கேட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் அதை நேரில் பார்த்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுற ஒரு இது ஃபீல் சூப்பராக இருந்தது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா கூட்டம் இருந்தது, நிறையா ஷாப்ஸ் இருந்தது, நிறையா ராட்டினம் அது மாதிரி ஃபன் பண்ணுற இதெல்லாம் நல்லா இருந்தது. பட் நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த வாட்டி நாங்கள் ஃபன் பண்ண ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணதுக்கும் வித்தியாசம் அதிகம். ஏன்னா பசங்க யாரும் இல்லை, அது ஒரு கஷ்டமாக இருந்தது. மற்றபடி தேர் திருவிழா ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ரொம்ப பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவரோட பாட்டை இன்றைக்கி கேட்டோம், ரொம்ப அதில் அற்புதமாக இருந்தது. நான் சாங் ப்ளே பண்ணலாம், பட் அதுக்கும் ஏதாவது ரெஸ்ட்ரிக்டட் வரும், அதனால் நான் அதை போடலை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள், முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் இதை விட பெட்டராகவே உங்களுக்கு வரும். ஸோ இது இது ஏன்னா நம்ம சேனல்ஸை கரெக்டாக கொண்டு போகணுன்றதுனால தான் இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுறோம். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. நான் அதை தான் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
இன்றைக்கி இது ரொம்ப நல்லாவே இருந்ததுன்னு தான் நான் சொல்லணும். ஒரு திருவிழா நம்ம நம்ம ஊரில் இருக் நடக்குதுன்னா அது ஒரு ஜாலி தானேங்க எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த வருஷம் எங்களுக்கு தேர் திருவிழா ரொம்ப அமோகமாக இருந்தது, ஆரவாரமாக இருந்தது.